நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல தற்போது உள்ள கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது, ராசியை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து மெயினாக கணக்கிடுறோம். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போது சூரிய பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து உங்களுடைய எதிர்கால மாத பலன்களை நம்ம வந்து இப்போ கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.
அப்படி பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பார். மிதுன ராசியில் குரு பகவானும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடக ராசியில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி வரையும் சுக்கிர பகவான் கடகராசியிலும், அதற்கு பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நம்மளுடைய சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே நுழைவார். அதே போல் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரியனோடு யார் இருக்கான்னா புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறார். பதினாறாம் தேதிக்கு மேலே புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிக்குள்ளே போயிடுவார். அப்போ அங்கே என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னா சூரியன், புதன் இரண்டு கிரகங்களுமே இந்த மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு மேலே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசியில் தான் இருக்கார். அதே போல் நம்மளுடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வரையும் கன்னி ராசியிலும், பதினாலாம் தேதிக்கு மேலே எங்கே போகிறாரு, துலாம் ராசிக்குள்ள நுழைகிறார். அதே போல் நம்முடைய ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்கரமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நம்ம வந்து இப்போ எட்டு கிரகங்களை வந்து மா பார்த்துட்டோம். சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாளைக்கு ஒருக்க அவர் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள், இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக பொது பலன்களே இருபது சதவீதம் உங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் உறுதியாக வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை போய் பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கும்ப ராசி இயல்பாகவே உங்களுடைய குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நான் இருட்டுக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு குடத்துக்குள்ளே இருட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, ஒரு கலசத்துக்குள்ளே நான் இருட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, என் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு வைப்ரேஷனை ஒளியின் மூலமாக பெற்றுக்கொள்ளுங்கள். என் மூலமாக நீங்கள் நல்லா இருங்க.
நான் வந்து எல்லா விதமான சுமையும் சுமக்க நான் தயாராக இருக்கேன். என் குடும்ப குடும்பமே எனக்கு வாழ்க்கை, என்னோடய குடும்பம் தான் என்னோடய வாழ்க்கை என்று நான் முழுவதுமாக என்னை அர்ப்பணித்து விட்டேன். ஆனால் எனக்கான ஒரு அமைப்பு செயல்பாடுகள் கிடைக்கவில்லை என்றாலும் எந்த ஒரு சூழ்நிலை யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டேன். உங்களுக்கு கெட்டது பண்ணதை கூட என்ன பண்ண மாட்டீங்க, நீங்கள் அவங்களுக்கு கெட்டது பண்ண மாட்டீங்க. கெட்டது நினைக்காத, கெட்டது பண்ணாத ஒரு இயக்கம், ஒரு செயல்பாடு தான் உங்கள்கிட்ட எப்பவுமே இருக்கும். அப்படிப்பட்ட தன்மை கொண்ட கும்பராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாகவே மனசுக்குள்ளே அவ்வளோ அழுத்தம், அவ்வளோ போராட்டத்தை தான் சந்திச்சுக்கிருந்தீங்க. குடும்ப உறவுகள் உங்களை புரிஞ்சிக்கிறாமல் உங்களை விட்டு போயிட்டாங்க. உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ எங்கே லெவலே இல்லையே. ஒரு மூணு வருஷமாக ஒரு புரிதலுடன் உங்களுடைய கணவர்கிட்ட நீங்கள் பேச முடியல, ஒரு புரிதலுடன் உங்களுடைய மனைவிட்ட நீங்கள் பேச முடியல. ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு உங்களுடைய மனசில் உள்ள வேதனையும் கஷ்டத்தையும் நீங்கள் சொல்ல முடியாமல் தவிக்கிற தவிப்புங்கிறது அதிகம். வெளிப்படையாக பேச முடியல, தவற உங்களால் சொல்லி புரிய வைக்க முடியல. அப்போ நீங்கள் அவ்வளோ தூரம் டிப்ரெஷன் ஆகிறீங்க. அது நம்ம கும்பராசிக்காரங்களை காதல் திருமணம் முடித்த பாதி பேர் இந்த போராட்டத்துக்குள்ளே தான் இருக்கீங்க. அதுக்காண்டி தனியாக முடித்து ரிஜிஸ்டர் மேரேஜ், இது நம்ம அரேஞ்ச் மேரேஜ் முடித்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க. என்னையே பொறுத்தளவு பொதுவாகவே கும்பராசியில் காதல் திருமணம் முடித்தவங்களுக்கு அதிகமான பாதிப்பு இருக்குது, அதிகமான போராட்டங்கள் இருந்தது. அப்போ இந்த இயக்கத்துக்கு ஒரு மாற்றம் வேணும். பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகள் விலகணும். உங்களுக்காக நீங்கள் வாழணும். அதாவது என்ன சொல்லணும்னா, இப்போ வரையும் வாழ்ந்த வாழ்க்கை பிறருக்காக, ஒரு பேருக்காக. இந்த உலகம் நம்மளை என்ன நினச்சிட போகுது, நம்ம ஒரு உண்மையாக இருக்கோம், ஆனால் அந்த உலகம் நம்மளை தப்பாக பேசிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். துலா, அதாவது என்ன சொல்கிறேன்னா, துலாம் ராசிக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நீதி நேர்மை உண்மைன்னு. அதுக்கு அப்படியே ஒரு சேமாக உங்களை சொல்லலாம். நீங்கள் அந்தளவுக்கு ஒரு நிகராக இருப்பீங்க. நீதி நேர்மைனா நீங்கள் தான், பொறுமையும் நீங்கள் தான், நிதானமும் நீங்கள் தான். அப்போ நீதியும் நேர்மையும் பலபடியும் பலபடியும் ஒன்று சேரும்போது என்ன ஆகும்? ஒரு மிகப்பெரிய எனர்ஜி ஆஃப் பவர் உண்டு, நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டு. உங்களுடைய அப் அம்மாவழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல இயக்கம் ஏற்படும். அவங்க உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இவனால் உங்கள்கிட்ட உதவ மாட்டேன், உங்களை கஷ்டப்படுத்துவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிற அத்தனை விதமான நபர்களுடைய குணத்தை அப்படியே மாற்ற போது கிரகம் உங்களுடைய இயக்கத்துக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய ஒவ்வொரு விதமான நல்ல உதவிகளுக்கும் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? த சரியான தன்மானம் கிடைக்கும். சரியான முறையில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன.
நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் குடும்ப உறவுகள் ஒன்று சேர வேண்டும் என காத்திருக்கிறீர்களோ, உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக அதற்கான சாதகமான சூழ்நிலை உண்டு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர போகிறீங்க, கஷ்டத்திலிருந்து வெளியே வர போகிறீங்க. இயல்பாகவே உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் அத்தனை விதமான முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல விதமான மதிப்பும் நல்ல விதமான ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பாக உறுதியாக கோச்சார கிரகங்கள் நம்முடைய கும்பராசினர்களுக்கு கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதத்தில் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க உறுதியாக யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. யாருடைய பொருளையோ வாங்கவோ வைக்கவோ ரொம்ப யோசித்து வாங்கணும். முடிஞ்சளவு கடன் வாங்காமல் இந்த மாதத்தில் நீங்கள் சமாளிப்பது என்பது உங்கள் லைஃப்பில் எதிர்பார்த்த அத்தனை விதமான கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்து விடுதலை பெற்று உங்களுடைய இயக்கத்துக்கான சரியான பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு பாக்கியம் செயல்பாடுகள் உறுதியாக உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. மீன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட கவலைகள், நீங்கள் போராடின போராட்டத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் இனிமே மதிப்பு கிடைக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்குமே தீங்கு நினைக்காம, யாரையும் கஷ்டப்படுத்தாமல், எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கணும். நம்ம அம்மாட்ட சொல்ல வேண்டாம், நம்ம அப்பாட்டையும் சொல்ல வேண்டாம், நம்ம கூட பிறந்தவங்கிட்ட கூட நம்ம சொல்ல வேண்டாம். அடி வாங்கினாலும் சரி, அல்லது வாழ்க்கையில் இடியே வாங்கினாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே போயிடுவோம். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட காலமாக நகர்த்தி கொண்டு போயிருக்கீங்க. நிம்மதியாக தூங்கி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா மூணு வருஷம் சொல்லலாம். நம்மளுடைய மீன ராசிக்காரங்க உண்மையிலேயே நிம்மதியாக தூங்கி மூணு வருஷம் இருக்கும். தூக்கத்தில் கூட உங்களுடைய மனநிலை ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணணும், அதை பண்ணணும், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், என்னடா அது ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலையில் ஓடிக்கிருக்கே அப்படிங்கிற தன்மை தான் உங்களுக்கு முன்னாடி நடந்தது. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்லலாம். நம்முடைய மீனராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒருத்தவங்களோட கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடனை கொடுக்கறதண்டியும் திரும்பி அடைக்கிறதண்டியும் நீங்கள் படுற பாடு பெரும்பாடாக இருக்கும். ஐயோ கடன் வாங்கிட்டோமே, இப்படி போய் கடன் வாங்கிட்டோமே, நம்ம கொடுத்தே ஆகணும் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் முயற்சிக்கான வெற்றி கிடச்சிச்சானா இல்லை. அவ்வளோ ஹார்ட் ஒர்க், அவ்வளோ ரெஸ்பான்சிபிள். ஆனால் எல்லாமே பாராட்டில் மட்டும்தான் இருக்குது. கையில் வாங்கி பையில் பணம் போட்டால் தானேயா நம்மளோட லெவல் கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, சூப்பராக பேசு, சூப்பராக இருக்குது, நீ பண்ணுறதெல்லாம் சூப்பராக இருக்குது, ஒன்லி பாராட்டு மட்டும்தான் கிடச்சிருக்கும். அப்போ அந்த பாராட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டோம், கஷ்டப்பட்டு ஒன்றாம் கிளாஸ் வந்து டிகிரி டபுள் டிகிரி வாங்கி சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டோம். சர்டிஃபிகேட்டை வச்சு என்ன பயன்? விலை கிடச்சாதான் சந்தோஷம். சர்டிஃபிகேட்டை அப்படியே ஒரு சீல்டு வாங்கி கையில் இப்படி வச்ச மாதிரி போட்டால் கொடுத்தா சந்தோஷம் வந்துடுமா? இல்லை, அது சந்தோஷம் நிலையாக இருக்குமா? சந்தோஷம் உண்டு, அந்த செகண்ட் தானே சந்தோஷம். அதே மாதிரி தான் நீங்கள் செஞ்ச அத்தனை விதமான உண்மையான உணர்வுகளுக்கும் உண்மையான செயல்பாடுகளுக்கும் ஒரு சந்தோஷங்கிறது ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க முடியலை என்பது உண்மை. அப்போ இந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் வருமா, இந்த நிலையிலேருந்து ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்முடைய மீனராசி அன்பர்களுக்கு பொருளாதார விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய மீனராசிக்காரங்க உறுதியாக கவனமாக இருக்கணும். அசால்ட்டாக செயல்படக்கூடாது. யார் பார்க்க போகிறான்னு சொல்லி பைக்கில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமே உங்களை பார்க்கும், சுற்றி கேமரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பார்த்து உங்களை பற்றி தவறாக பேசுறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் எதுவுமே தப்பு பண்ணாட்டி தப்பாக பண்ணீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இயல்பாகவே மீன ராசிக்கு ஒரு விஷயம் உண்டு, வீண் பழி சுமத்துவாங்க உங்க மேலே. நீங்கள் எங்கே நீங்கள் தடுமாறுறீங்கன்னா உங்களை வீண் பழி சுமத்துறவங்களை நீ நம்பினதுல தான் நீ தடுமாறுவீங்க. அதுவும் இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களை எங்கெங்கெல்லாம் சுற்றி விட்டு பம்பர மாதிரி சுற்ற வைக்கணுமோ அந்தளவுக்கு சுற்ற வச்சுட்டாங்க. நீங்களும் அப்போல்லாம் எதை பற்றியும் வருத்தப்படலை. நம்ம உண்மையாக இருப்போம், ரியலாக இருப்போம், யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு தான் நீ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அப்படிப்பட்ட குணாதிசயமும் ஆசிரியராக செயல்படக்கூடிய அத்தனை விதமான பண்பும் ஒரு செயல்பாடும் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. இப்போ நம்ம மீனராசிக்காரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி உண்டு. சொந்தமாக ஒரு புதிய தொழில் வாங்கணும், புதிய தொழில் ஆரம்பிக்கணும், அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையணும். அப்போ ஏதாவது ஒரு பேங்கில் லோன் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் உறுதியாக இந்த மாதத்தில் பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தலாம். உங்களுடைய செயல்பாடில் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான நன்மை உண்டு. நீங்கள் எடுக்கிற எல்லா விதமான முயற்சிகளையும் சிறு தடங்கள் சிறு தடைகள் இருந்தது. அந்த தடைகளும் தடங்களும் தகர்த்தெறியக்கூடிய அமைப்பு தான் கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு இருக்கிறது.
உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. உங்களை நம்பி பல நபர்கள் பல ஐடியா கேட்க போகிறாங்க. இவனால் அவங்கள பார்த்தா கையை காட்டிட்டு ஹாய் பாய் ஷியோ அப்படின்னு சொன்னவங்க இப்போ உங்களுடைய முழு திறமையை பாட்டு என்ன பண்ண போகிறாங்க, உங்கள்கிட்ட உட்காந்து இதற்கான ஒரு சரியான சொல்யூஷன் கொடுங்க, சரியான ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மீனராசி என்பவர்களுக்கு ஷேர் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இயங்க போகுது. ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு வெற்றி நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அமைப்பு ரீதியாக செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி பதினஞ்சு டு பதினாறுக்கு மேலே உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மாற்றங்களும் பொருளாதார விஷயங்களும் சரி, குடும்ப உறவுகளையும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் உறுதியாக இந்த செப்டம்பர் மாதத்தில் சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் சிறு தொழில் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, பெரிய தொழில் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, கடன், கவலை, கஷ்டம் இந்த மூணையும் மறந்துட்டு உங்களுக்கான இயக்கம், உங்களுக்கான ஒரு செயல்பாடு இந்த செப்டம்பர் மாதம் கோச்சார கிரகங்கள் அற்புதமாக வழங்கப் போகிறது. அதை நீங்கள் முழுமையாக முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. மீன ராசினியர்களுக்கு எப்பொழுதுமே அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் மாற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கிரக அமைப்பு, இப்போது நடக்கிற தசாபுத்திகள், உங்களுடைய லக்ன ரீதியாக இப்போது உள்ள கிரக அமைப்புகளை வைத்து, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளை வைத்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக சொல்லி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதற்கான வழிபாடு முறைகளை எடுத்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கு கோச்சார கிரகங்கள் மற்றும் சுய ஜாதக ரீதியாக மிக தெளிவாக ஆராய்ந்து பதில் கூற நான் காத்திருக்கிறேன். கீழே உள்ள நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாகவோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை மிக பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.